பெருமக்களுக்கும் அன்பான காலை வணக்கம். இன்று என்ன நாள்பா? செப்டம்பர் 16. என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. செப்டம்பர் 16 செவ்வாய்க்கிழமை. சார் யாருன்னு தெரியுதாப்பா? சொல்லுங்க, ஒரு ஆள் என்று சொல்லி யாரு? ஆலிலை மணிமாறன் சார். எந்த ஊரு? ராயப்பம்பட்டி. நவநீதன். நம்ம ஆலிலை மணிமாறன் சாரோட ஒரு விழாவில் கலந்துக்கிட்டோம். எந்த ஊர்ல? ஆனைமலைப்பட்டியில். எந்த மண்டபம்? மண்டபம் பேர் தெரியாது. மைக்கேல் மண்டபம். என்ன காரணமா கலந்துக்கிட்டோம்?
மரங்கள் நட்டு
மரங்கள் நட்டு வச்சு நம்ம வந்து நம்முடைய பள்ளி மாணவர்களும் ஆலிலை இயக்கமும் சேர்ந்து ஒரு 2023ஆம் ஆண்டு 3 24ஆம் ஆண்டுல நம்ம வந்து ஆனமலைப்பட்டிக்கும் கோகிலாபுரத்துக்கும் இடையில குறுங்காடுகள் அமைப்பதில் நம்முடைய மாணவர்களும் நானும் இணைந்து என்ன செஞ்சோம், மரக்கன்றுகள் நிறைய நட்டோம்.
இப்ப இங்க இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி எங்க?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மரக்கன்றுகள் பார்க்கவே ரொம்ப சோலை மாதிரி எல்லாம் நம்ம மாணவர்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்றாங்க, டீச்சர் நம்ம நட்டு வச்ச செடிகள்லாம் நல்லா வளர்ந்துருச்சு கன்றுகள்லாம் அப்படின்னு ரொம்ப அதுவே மகிழ்ச்சி. என்ன அந்த நாம் நட்டு வைத்த அந்த செடிகள் வளர்ந்து அந்த தளிர் விடும்போது நமக்கு அது பார்க்கவே ரொம்ப இதாக இருக்கும். அதோட செடி பூ பூக்கும்போது அன்னைக்கு முழுக்க சந்தோஷமா இருக்கும். நம்ம நட்டு வச்ச செடியிலேருந்து ஒரு பூ பூச்சுன்னா அன்னைக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கும். தாவரங்கள் அதைத்தான் செய்யுது. முதல்ல நம்மை வந்து மன மகிழ்ச்சி கொடுக்குறது தாவரங்கள். இரண்டாவது வந்து அந்த ஆக்சிஜனை கொடுப்பது, அந்த மரங்களுடைய பயன்கள் அதெல்லாம் உங்களுக்கு நிறைய தெரியும். முதல்ல நமக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இந்த பூங்காக்கள்ல போய் மலர் கண்காட்சியெல்லாம் பார்க்கறதுக்காக போறோம், கும்மிடி இந்த மாதிரி இடங்கள்லாம். அப்போ போகும்போது அந்த மலர் கண்காட்சியில அந்த மலர்கள் கொத்து கொத்தா பூத்திருக்கிறத பார்க்கும்போது நம்மளுக்கு மனசு ஒரு அமைதி ஆகுது. அந்த மனதை வந்து ஒரு டென்ஷனான மன அழுத்தத்தை வந்து மாற்றக்கூடிய ஒரு கருவியாகவும் இந்த தாவரங்கள் வந்து செயல்படுது. தாவரங்களுடைய பயன்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைய தெரியும். நம்ம பள்ளியில நிறைய சொல்லியிருக்கோம், வகுப்பறைகளில் சொல்லியிருக்கோம். வந்து ஓசோன் தினம், ஓசோன் பாதுகாப்பு நாள் செப்டம்பர் 16ஆம் தேதி கொண்டாடுறோம். அந்த கொண்டாடுவதை முன்னிட்டு நம்முடைய ஆலிலை மணிமாறன் சாருடைய குழுவினர் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, விதையோடு விளையாடுவோம் அப்படின்ற நிகழ்ச்சியை அதை செய்யலாம்ல. அதனுடைய விளக்கத்தை நான் கொஞ்சம் சொல்றேன், சார் கொஞ்சம் சொல்லுவாங்க. ஏன்னா அதுபடி நம்ம செய்யணும். அதுக்கடுத்து இதை ஏன் கொண்டாடணும், இதை ஏன் கொண்டாடணும்? இது வந்து அனைத்துலக ஓசோன் படல பாதுகாப்பு நாள். இன்று அனைத்துலக சொல்லுப்பா ஓசோன் படல பாதுகாப்பு நாள்.
வேர்ல்டு ஓசோன் டே. அதுக்கு ஃபுல் ஃபார்ம் என்னன்னா, நம்முடைய திறன் அப்ரிவியேஷன் மாதிரி ஃபுல் ஃபார்ம் என்னன்னா International Day for the Preservation of the Ozone Layer. அனைத்துலக ஓசோன் படல பாதுகாப்பு நாள். நம்முடைய பூமியிலிருந்து 15 கிலோமீட்டர் முதல் 60 கிலோமீட்டர் உயரம் வரை உள்ள வளிமண்டல பகுதிக்கு பேரு ஸ்ட்ரேட்டோஸ்பியர்னு பேரு. என்ன? ஸ்ட்ரேட்டோஸ்பியர் அப்படின்னு பேரு. அந்த பகுதியில ஓசோன் வந்து, அதாவது ஓசோன் என்பது என்னன்னா ஆக்சிஜன் 3 மடங்கு. ஆக்சிஜனுக்கு என்ன சிம்பல் போடுவோம்ப்பா? O2 தானே போடுவோம். ஆனா ஓசோன் வந்து எப்படின்னா O3, oxygen வந்து 3 மடங்கு உள்ளது. அந்த அடுக்கு வந்து பூமியில அந்த ஸ்ட்ரேட்டோஸ்பியர் பகுதியில நல்ல படல மாதிரி அமைஞ்சிருக்கு. இப்ப போர் காலங்கள்ல நம்ம அந்த மன்னர்கள்லாம் என்ன போட்டு போவாங்க? உடம்புல அந்த கவசம் போட்டு போவாங்க. எதற்காக? பாதுகாப்புக்காக. எதிரிகள் விடுற அம்பு நம்ம உடல்ல வந்து பட்டாலும் நம்மளுக்கு காயம் ஏற்படாது. அந்த கவசத்தை நம்ம போட்டுக்கிடுவாங்க, உடலுக்கு நம்ம பாதுகாப்புக்காக. அதே போல நம்ம அந்த பூமியில வாழ்ற நம் 9 கோள்கள்ல பூமியில மட்டும்தான் உயிரினங்கள் வாழ்கின்றன. அதுக்கு காரணம் என்னப்பா?
காத்து எல்லாமே நம்ம
காற்று இருக்கு, நீர் இருக்கு. இந்த ரெண்டு நாள என்ன நம்முடைய சூரிய மண்டலத்தில் உள்ள சூரியனை மையமாக கொண்டு சுற்றக்கூடிய அந்த சூரிய மண்டலத்தில் உள்ள 9 கோள்கள்ல பூமியில மட்டும்தான் உயிரினங்கள் வாழ்கின்றன. அப்ப அந்த பூமியில காற்று மண்டலம் இருக்கு. அப்ப அந்த உயிரினங்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக இயற்கையாகவே ஓசோன் படலம் என்ற ஆக்சிஜன் 3 மடங்கு அந்த இது வந்து நம்மளுக்கு படலம் போல நம்மை காப்பாற்றுவதற்காக இருக்கிறது. எதுக்கு காப்பாற்றணும் அப்படின்னா, நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கோம்? வளிமண்டல இது சூரிய குடும்பத்துல எத்தனாவது இடத்துல இருக்கோம்ப்பா? 3வது இடத்துல இருக்கோம். வெரி குட், 3வது இடத்துல இருக்கோம். சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் நம்மை வந்து சேரக்கூடிய நிமிடங்கள் எத்தனை நிமிடம்ப்பா? 8 நிமிடங்கள். 8 நிமிடங்கள்ல சூரியனுடைய ஒளிக்கதிர் நம்மை வந்து சேரும். இப்ப சூரியனுடைய ஒளிக்கதிர்கள்ல 2 கதிர்வீச்சுகள் இருக்கு. ஒன்று புற ஊதா கதிர்வீச்சு, ரெண்டாவது அகச்சிவப்பு கதிர்வீச்சு. அதைத்தான் நம்ம என்ன அடுத்து நம்ம 8ஆம் வகுப்புல நம்ம படிக்க போறோம். அதாவது அந்த கதிர்வீச்சுகளை பத்தி நம்ம படிக்க போறோம்.
இப்படி புற ஊதா கதிர்களும் அகச்சிவப்பு கதிர்களும் நம்ம அந்த சூரியனிடமிருந்து நம்மை வந்து அடைகின்றன. அந்த 8 நிமிடத்துல வந்து வரும்போது அதுவும் வந்து அடையும். அப்படி அடையும் போது நம்மளுக்கு நேரடியா வந்து அடைஞ்சுன்னா அதுல நிறைய தீய விளைவுகள் ஏற்படும். அந்த புற ஊதா கதிர்கள் மூலமாக நமக்கு நிறைய தீய விளைவுகள் ஏற்படும். அது என்ன விளைவுகள் சொல்றேன். அதை தடுப்பதற்காக நமக்கு வந்து இந்த ஓசோன் படலம் நம்மை ஒரு கவசம் போல, எப்படி போர் வீரர்களுக்கு ஒரு கவசம் உயிரை காக்க உதவுகின்றதோ அதே போல நமக்கு இந்த ஓசோன் படலம் வந்து நம்மை வந்து காப்பாற்ற உதவி செய்து இது இயற்கையா நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் நம்ம செய்யறது, நான் சொன்னேன்ல, எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நமதே. நம்ம காரணம் யாரு? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நம்ம கும்கின்னு ஒரு படம் பார்த்தோம். அதுல 2 யானைகள் இருக்கு. ஒண்ணு கொம்பன், ஒண்ணு மாணிக்கம். ஒண்ணு கும்கியா, ஒண்ணு கொம்பன், ஒண்ணு மாணிக்கம். 2 யானையில எது நல்ல யானைப்பா? 2 யானையுமே நல்ல யானை. அந்த வனப்பகுதியை அபகரித்து அதுகள் அந்த யானைகள் வாழ்கின்ற வனவிலங்குகள் வாழ்கின்ற பகுதியை ஆக்கிரமித்த மனிதன் தான் மோசமானது. 2 யானையுமே நல்ல யானை. கொம்பன் என்ன, மாணிக்கம் என்ன, ரெண்டுமே நல்ல யானை. ஏன்னா யானை நடக்கிற பரப்பு வந்து அதிகம். இப்ப சென்ற ஆண்டு வந்து கொம்பன் அந்த யானை பேர் என்ன, அரிசி கொம்பன் யானை வந்துச்சு வந்துச்சுன்னு சொன்னாங்க. எதுக்கு வருது? நம்மவே அங்க இருக்கும்போது அப்புறம் அது என்ன செய்யும்? நம்ம இடத்துக்கு வரும். இப்ப நம்ம வெள்ளம் வருதுன்னு சொல்லி சொல்றோம்லப்பா, ஏரிகள் எல்லாம் அடிச்சுட்டு சென்னையில வீடு கட்டினாங்க. அப்ப தண்ணி எங்க போகும்? அது ஏற்கனவே வந்த இடத்துக்கு தானே வரும். அதே வருது, மிதக்குது. இப்ப இதுக்கு எல்லாமே காரணம் வந்து மனிதன் தான். எதற்காக அந்த புற ஊதா கதிர்கள் வந்து அந்த ஓசோன் படலம் வந்து இப்ப என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா மெலிந்து விட்டது. அதுல ஓசோன்ல ஓட்டை என்பதை கூட வேணாம்னு சொல்லிட்டார் சார். ஓசோன் ஓட்டை வேணாம், ஓட்டைன்னு சொல்லக்கூடாது. ஏதாவது ஒரு ஓட்டை வந்துச்சுன்னா இப்போ ட்ரெஸ்ஸில் ஓட்டை ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, அதை என்ன செய்வோம்? தப்பா. அது தைக்காம விட்டோம்னா அது கிழிஞ்சு கிழிஞ்சு ரொம்ப ஓட்டை பெருசாயிரும் இல்லையா? ஒரு ட்ரெஸ்ஸில் ஒரு ஓட்டை விழுகுது, உடனே தைக்கணும். அல்லது கொஞ்சம் ஒரு சேலை, இந்த மாதிரி சேலை இருக்குன்னு வச்சுக்க, தச்சா எப்படி இருக்கும்? அசிங்கமாக இருக்கும். நம்ம ஒரு எம்ப்ராய்டு மாதிரி பூ மாதிரி போட்டு அதை மேக்கப் பண்ணி அதை விட்டுட்டோம்னு வச்சுக்க, ஓட்டை வந்தால் வந்துட்டு போகுது அப்படின்னா அது கிழிந்து கிழிந்து அந்த ஓட்டை பெரிதாகி அந்த துணியே கிழிஞ்சிடும் இல்லையா? அப்போ என்ன செய்யணும்? அதை சரி பண்ணுவோம், ஆடையை சரி பண்ணணும். நம்ம போடுற ஆடையவே சரி பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து பூமியில் நம்ம வாழ்கிறோம்.
நமக்கு இவ்வளவு இயற்கை இவ்வளவு செல்வங்களை நமக்கு கொடுத்துருக்கு. வாழ்வதற்கு, நாம் வாழ்வதற்கு நிறைய ஒரு இயற்கை வளத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம என்ன செய்யறோம்? மிஸ்யூஸ் பண்றோம். அதை தவறாக நம்ம பயன்படுத்துறோம். இந்த பூமி நாம் வாழ்வதற்கு மட்டும்தே இருக்கு. நம்ம அடிப்படை வசதிகளோட வாழ்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது. இது மகாத்மா காந்தி சொன்னது. மனிதனின் பேராசைக்கு ஏற்பட்டது இல்லை இந்த பூமி. பேராசைக்காக தான் வாழ வேண்டும் என்பதற்காக நான் சொன்னேன், 6 அறிவு உயிரினங்கள் இருக்கு நம்ம பூமியில. 6 அறிவு, 1 முதல் 6 அறிவு கொண்ட உயிரினங்கள். இந்த 1 முதல் 5 உயிரினங்கள் என்ன செய்யறதில்ல, மற்றவற்றை அழிக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை. புலியே இருக்கு, உணவுக்காக ஒரு மான வேட்டையாடிட்டா அது நல்லா செமிச்சு இது பண்ற வரைக்கும் ஒரு வாரத்துக்கு எதுவும் சாப்பிடாது. உணவுக்காக மட்டுமே வேட்டையாடும், அவ்வளவு. இந்த இயற்கையை நாம் பாதுகாக்க வேண்டிய கடமையில் இருக்கோம். பாதுகாக்காட்டி என்ன ஆகும்பா? எப்ப நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? மரக்கிளையை மரத்துல உட்காந்துட்டேவோ மரக்கிளையை வெட்டுனா என்ன ஆகும்? மரக்கிளையில உட்காந்துட்டு மரக்கிளையை வெட்டினா என்ன ஆகும்? 2 பேர் ஒடிஞ்சு 2 பேர் விழுந்து விபத்தாயிடும். அது மாதிரி நாம் இந்த பூமியிலே வாழ்ந்துகிட்டு இந்த பூமியை அழிச்சிருக்கோம். அதனால அழிய போறது யாருப்பா? அழிய போவது யாரு? நாம் தான், இல்லையா? அப்படி இந்த இந்த அந்த ஓசோன் படலத்துல ஓட்டை என்ற அந்த படலம் வந்து அடர்த்தியா இருந்தது, மெலிதா ஆயிடுச்சு, லேஸ் ஆயிடுச்சு. இப்ப இறுக்கமான ஒரு கயிறுன்னா எப்படி இருக்கும்? ரொம்ப இழுத்து கட்ட முடியும் ஒரு கயிறை. அந்த கயிறு மெலிசான சரடுல கட்டினா என்ன ஆகும்? ஒரு பெரிய இதா, ஒரு பெரிய மூட்டை நிறையா பொருளை நல்ல இறுக்கமான பலமான கயிறுல கட்டினா அது ஸ்ட்ராங்கா இருக்கும். மெல்லிசான கயிறுல கட்டினா அறுத்து போகும். அது மாதிரி அந்த ஓசோன் படலம் வந்து தடிமனா இருந்தா நம்மளுக்கு நல்ல கவசம் போல நம்மை பாதுகாக்கும். அது மெல்லிசா ஆயிடுச்சு. ஆகுறதுக்கு யார் காரணம்? நம்மதே காரணம். இது எதனால நான் சொல்றேன், அந்த மெலிதான ஆனதை எல்லாரும் அறிவியல் அறிஞர்களெல்லாம் கண்டுபிடிச்சு உலக நாடுகளுக்கு அறிவிக்கிறாங்க. அப்ப ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து கனடாவில் 1987 செப்டம்பர் 16ஆம் நாள் இந்த அனைத்துலக ஓசோன் படல பாதுகாப்பு நாளாக இன்றைய நாள் செப்டம்பர் 16 மீட்டிங் போட்டு இன்றைய நாள் நம்ம கடைபிடிக்கணும். நம்ம ஒரு நாடு இந்தியா மட்டும் வந்து ஓசோன் படலத்தை சரி பண்ண முடியாது. பூமியில வாழ்கின்ற அத்தனை நாடுகளும், ஏன்னா பூமியில் வாழ்கின்ற 500க்கு மேற்பட்ட நாடுகள் இருக்கு பூமியில. அந்த பூமியில் வாழ்கின்ற அத்தனை நாடுகளும் இதை என்ன செய்யணும், இந்த இதை செய்யணும் அப்படின்றதுக்காக அனைத்துலக அந்த ஐக்கிய நாடுகள் சபையில இந்த முடிவு எடுத்தாங்க. ஏன்னா அந்த ஓசோன் படல மெலிவை நம்ம தடுக்கணும்னு. எதற்காக அந்த ஓசோன் படலம் வந்து எப்படி எல்லாம் மெலிதாகிறது, அதில் ஏன் அப்படி ஓட்டை விழுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கோம்லப்பா வீட்டில். யார் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லை?
இல்லாதவங்க உங்க வீட்டுகளில் இல்லையா? நல்லது, இல்லாதே நல்லது. அந்த ஃப்ரிட்ஜில் இருந்து என்ன குளோரோ ஃப்ளூரோ கார்பன் அப்படின்ற ஒரு வாயு வெளியேறும். கையக்கிழப்பு ஒரு வாயு வெளியேறும். அது மட்டும் இல்லை, அந்த குளோரோ ஃப்ளூரோ கார்பன் வந்து ஓசோனோடு வினைபுரிந்து குளோரினாகவும் ஆக்சிஜனாக மாற்றுது. ஃப்ரிட்ஜிலேருந்து போகிற அந்த வாயு வந்து அந்த ஓசோன் படப்ப இப்போ ஒரு ஃப்ரிட்ஜினால இல்லை, உலக நாடுகள் எல்லா நாடுகளையும் எல்லா வீடுகளையும் இப்போ ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடுகளே இல்லை. அப்போ எல்லா பக்கம் வந்து போகும்போது அது பெரிய ஒரு மாசு தன்மை அடைகிறது. அது வந்து ஓசோன் படலத்தை பாதிக்குது. ரெண்டாவது, உரங்கள் பயன்படுத்துகிறோம்லப்பா, தாவரங்களுக்கு பயன்படுத்துகின்ற உரங்கள், அந்த உரங்கள்ல இருக்கிற மெத்தில் புரோமைடு, ஜெட் விமானம் போகிறத பார்த்துருக்கீங்களா? அப்படியே சர்ரன் போகும், பின்னாடியேவும் புகையா இருக்கும் இல்லையா? அந்த ஜெட் விமானங்கள்ல வெளிவிடக்கூடிய நைட்ரிக் ஆக்சைடு, இது எல்லாம் சேர்ந்து அந்த இதை வந்து பாதிப்புகளை ஏற்படுத்துது. ரெண்டாவது, மரக்கட்டை எரிக்கிறோம், மரக்கட்டையை வச்சு விறகு பயன்படுத்துகிறோம் இல்லையா? அடுத்து பிளாஸ்டிக்கை போட்டு எரிக்கிறாங்க. அது மாதிரி மோசமான சுற்றுச்சூழல் மாசு எதுவும் கிடையாது. முதல் பிளாஸ்டிக் பொருட்களையே என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்த. நீங்க முதல்ல உதாரணமா இருங்க. பூவு வாங்கி கேரி பையில போட்டு கட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த கேரி பையவே ஒழிக்கணும். நான்லாம் கடைகளுக்கு போகும்போது பைய கொண்டு போய் மேக்சிமம் இந்த பைகளை வாங்குறதே இல்லை. ஏம்மா வேணா போதும்மா, பேப்பரில் கூட மடிச்சு கொடுங்க. பூவை பேப்பரில் மடித்து வீட்டில் கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா பூ நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பயன்பாடு ரொம்ப அதிகமாக இருக்குது. அது தமிழ்நாட்டில் முக்கியமாக. ஏன்னா இந்தியாவிலே வச்சு தமிழ்நாட்டில் பிளாஸ்டிக் அதை எரிக்கிறது நிறைய ஆயிடுச்சுன்னா தீயணைப்பு கருவிகள்லேருந்து தீ அணைக்கிறதுக்காக வெளிப்படுகின்ற தீயணைப்பு கருவிகள், அதுக்கப்புறம் ஸ்ப்ரேயர்கள்லேருந்து வெளிப்படுகின்ற குளோரோ ஃப்ளூரோ கார்பன், டூ வீலர்கள், தொழிற்சாலைகள்லேருந்து போகிற புகை. ஒரு நாள் நான் ஒரு மாதிரி மைண்டு வந்து ரொம்ப அழுத்தம் அதிகமாக இருந்தது. ஒரு நாள் லேசாக மழை விழுந்துக்கிட்டே இருக்கு, இன்னைக்கு நடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேகேப்பட்டியில் அப்போ நான் குடியிருந்தப்ப கேகேப்பட்டிலேருந்து அணைப்பட்டிக்கு நடந்து வருவோம் அப்படின்னு சொல்லி வரும்போது, நடந்து வரும்போதே ஒரு 20 நிமிஷத்துக்கு நடந்து வந்துடும். மெதுவாகத்தே நடந்து வந்தேன் ஒரு 25 நிமிஷத்தில். அப்போ நானாக நடந்து வர கொஞ்சம் போர் அடிச்சுன்னு சொல்லிட்டு என்ன செய்வோம் அப்படின்ட்டு ரெண்டு பக்கம் இது இருக்குது, தோப்பு இருக்குது, வேடிக்கை பார்த்துக்கிட்டே வாகனங்களை எண்ணிக்கிட்டே போகலாமோ அப்படின்னு சொல்லி நினச்சேன். இங்கிட்டு போகிற வாகனம், இங்கிட்டு போகிற வாகனங்களை டூ வீலர் எண்ணிக்கிட்டே போவோம். இங்கிட்டு போகிற வாகனங்களை என்று, அங்கிட்டு போகிற வாகனங்களை என்று. நான் கேகேப்பட்டியிலேருந்து அணைப்பட்டி ஸ்கூலுக்கு நடந்து வர்ற தூரம் 20 நிமிஷம். அந்த 20 நிமிடங்களில் நான் எண்ணிய வாகனங்களின் எண்ணிக்கை 50. ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்துல 20 நிமிஷத்துல 50 வாகனங்கள் போகுதுன்னா, பெரிய பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டியில, இந்த சென்னையிலலாம் ஒரு இடத்த ஒரு நடந்து போற தூரம், இப்ப இங்க இருந்து கேகேப்பட்டி அளவு தூரம், இந்த 1 கிலோமீட்டரை கடந்து போறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். எதுக்கு? டிராபிக். அப்படி நான் இந்த சென்னையை விட்டு அவார்டு வாங்குறதுக்காக போனேன் இல்லை, நல்லாசிரியர் விருது அவார்டு. எப்படா சென்னையை விட்டு காலி பண்ணுவோம் அப்படின்னு, நம்ம ஊர் பக்கம் வந்துருவோம் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா அவ்வளவு நெருக்கடி. அப்ப அதுலேருந்து வெளிவருகின்ற அந்த புகை, வாகனங்களிலிருந்து வெளிகின்ற புகை எவ்வளவு மாசுபடுத்தும் அப்படின்னு பாருங்க. பெரிய பெரிய நகரங்கள் வந்து இதனால என்ன ஆகும், சுவாச பிரச்சனை எல்லாம் வரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர் 8 நிமிடத்துல நம்மை வந்து அடையுது. அப்ப இந்த ஓசோன் படலம் மெலிதாகிவிட்டா சூரிய ஒளிக்கதிர்கள் நேரடியாக நம்மை வந்து நம் உடல் மீது படும்போது தோல்ல புற்றுநோய் வரும், கேன்சர் வரும், தோல் புற்றுநோய் வரும். அப்ப இது என்ன செய்யணும், அதோட பார்வை இழப்பு, கண் பார்வை பாதிக்கப்படும். சூரிய ஒளிக்கதிர்கள் இப்பயே ரொம்ப வெயிலா இருக்கு இல்லையா? நம்ம ஏரியா பரவாயில்ல, தேனி மாவட்டத்தோட மற்ற மாவட்டத்தை கம்பேர் பண்ண வேணாம். சென்னையிலலாம் நான் போறேன், பயங்கர வெயில். இங்கே மழை, முத நாள் நைட்டு மழை, நாங்கள் போனோன்னே மழை. ரெண்டாவது நாள் நல்லா சுள்ளன் வெயில், அதில் போயிட்டு வந்து பாரு, ஒரே நாள் அப்படியே முகமெல்லாம் கொப்பளம் வந்துருச்சு எனக்கு, அவ்வளோ வெயில். இப்பயே இந்த வெயில் அடிக்குதே, இத்தனைக்கும் ஓசோன் படலம் இருக்கு. என்ன இன்னும் ஓசோன் படலம் இன்னும் மெலிதாகி ஓட்டை இழந்த பெரிதாகி அந்த சூரிய ஒளிக்கதிர் நேரடியாக நம்ம மேலே பட ஆரம்பிச்சிச்சுன்னா கண்டிப்பாக பார்வை இழப்பு ஏற்படும். அடுத்து பயிர்களுக்கு பாதுகாப்பு, சூரிய ஒளி வேணும் பயிர்கள் வளர்கிறதுக்கு சூரிய ஒளி வேணும். நான் உணவு தயாரிக்கிறதுக்கு 4 பொருட்கள் சொன்னேன்: நீர், கார்பன் டை ஆக்சைடு, சூரிய ஒளி, பச்சையம். இந்த 4 பொருட்களை கொண்டு தாவரங்கள் உணவு தயாரிச்சாதே நம்ம வாழ முடியும். அப்ப அந்த உணவு தயாரிக்க வேணும். அதுவே அளவுக்கு அதிகமாக சூரிய ஒளி பட்டுச்சுன்னா செடி, அந்த புற ஊதா கதிர்களோடு அந்த செடிகள் பட்டுச்சுன்னா செடிகள் எல்லாம் என்ன ஆகும், வாடி போயிடும், கருகி போயிடும். அதனால அந்த ஓசோன் இதை வந்து நம்ம என்ன செய்யணும், தடுக்கணும். அதனால புற்றுநோயில, தோல் புற்றுநோய் காரணமா ஒரு வருடத்திற்கு 80,000 பேர் இறந்து போயிடறாங்க. அதனால இது தடுக்கப்பட வேண்டும். ஒரு தடவை வானிலை அறிக்கை சொல்லுவாங்க, ரமணன் சொல்லி ஒருத்தர் டிவியில எல்லாம் சொல்லுவாங்க, வானிலை இப்படி இருக்கு, மழை வந்து பெய்யும், இந்த இடம் மேகமூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெரிய நகரம், சென்னை மாதிரி ஒரு நகரத்தை தூய்மையாக்கணும்னா என்ன செய்யணும்? அவர் ஒரே வழி, வீட்டுக்கு 2 மரம் வளர்க்கணும். நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், உங்க வீட்டில் எத்தனை பிள்ளைகளோ அத்தனை மரம் வச்சு, ஒண்ணுக்கு உங்க அண்ணன் பேரை வை, உனக்கு ஒண்ணுக்கு உன் பேரை வை. அண்ணன் மரத்துல அண்ணன் தண்ணி ஊற்றி பார்க்கட்டும், உன்னுடைய மரத்துல பாரு. வீட்டுக்கு 2 மரம்.
வச்சோம்னா இப்ப எத்தனை பிள்ளைங்க இருக்காங்களோ அத்தனை மரம். பிள்ளைய மரங்களை சேர்த்து சொல்லு அடுத்தவங்கிட்ட. உங்க வீட்டுல எத்தனை பிள்ளைங்க? நாங்க 2 பிள்ளைங்க, 6 அறிவு கொண்ட பிள்ளைங்க, ஓரறிவு கொண்ட என்னுடைய மரங்கள் 4 பிள்ளைங்கன்னு சொல்லு. வீட்டுக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்கீங்களோ அத்தனை மரங்கள் நடந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே போல மரங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் இந்த ஓசோன் படலத்தை அந்த இதை ஓட்டையை வந்து நம்மளால் சரி செய்ய முடியும். அதனால் காக்கப்படுவது யாரு? நாமதே. பூமியில் வாழ்கின்ற நாம் மட்டுமில்ல, 1 முதல் 6 அறிவு கொண்ட உயிரினங்கள் காக்கப்படுகின்றன. என்ன அதனால நம்ம இதை கட்டாயம் செய்தே ஆக வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கோம். அதனால இந்த ஓசோன் தினத்துல என்ன மரங்களின் காதலர்னு சொல்லலாம் நம்முடைய ஆலிலை மணிமாறன் சார் அவங்க. ஏன்னா நிறைய அந்த கேகேப்பட்டியிலேருந்து கம்பம் ரோடுல இருக்கிற மரக்கன்று ரெண்டு பக்கம் இருக்கிற மரக்கன்றுகள் அது பூரா வந்து சார் வச்சதே. இப்போ அதை பிளாட் போடுறதுக்காக அந்த பிளாட்டுக்கு முன்னாடி நின்று இருக்க மரங்களை ஒன்றா மரங்களை வெட்டிக்கிட்டே இருக்காங்க. எனக்குன்னா வயித்தெரிச்சலாக இருக்கும். எனக்கு ஒரு மரத்துடைய ஒரு செடி கொப்பை ஒழிச்சாலும் கூட என்னால் தாங்க முடியாது. அப்படியே அந்த மரத்தை வெட்டி ரோட்ல கொடுக்க அந்த ரோடை விரிவாக்கம் பண்றாங்கன்னு சொல்லி நால்வழிச்சாலை யாரு கேட்டாங்களே நால்வழிச்சாலைய? நால்வழிச்சாலை அதாவது ஒரு இடத்துல ஒரு நகரம் விரிவடையுது, ஒரு சாலை விரிவடையுதுன்னா முதல் பலியாவது அந்த மரங்கள். அதான் எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கும். முதலில் பலியாகப்படுவது அந்த மரங்கள். கிளை கொப்புகள்லாம் வெட்டிட்டு என்ன செய்யறாங்கன்னா அந்த மரத்தை துண்டா போட்டு அப்படியே வச்சிருக்காங்க. லாரி வந்து ஏத்திட்டு போகுது. அந்த மர துண்டை பார்க்கும்போது திண்டுக்கல்ல காலேஜுக்கு போகும்போது மரத்தை ஒரு நிமிஷம் காரை நிப்பாட்ட சொல்லிட்டு என்ன மர துண்டை பார்க்கும்போது பெத்த பிள்ளைய வெட்டி போட்ட மாதிரி இருக்கு எனக்கு பார்க்க. நம்ம பெத்த பிள்ளைய வெட்டி போட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கு, வயித்தெரிச்சலா இருக்கு. ஏன்னா அதுக்கு என்ன மாற்று வழி செய்யறது அப்படின்னு என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. அதே சார் கம்பம் டு கேகேப்பட்டி, இந்த சாரி கம்பம் டு தேனி சாலையில் நிறைய மொட்டையா இருக்கு சார். எல்லா மரங்களையும் வெட்டி ரோடை அகலப்படுத்திட்டாங்க டீச்சர். இன்னும் ரோடு விரிவாகும் டீச்சர், நாலு வழி சாலையாக மாறப்போகுது, அது முடிஞ்சோடனே நம்ம செய்கிறோம் டீச்சர்னு. நான் சார் கம்பம் டு தேனி ரெண்டு பக்கமும் ஆலிலை பசுமை இயக்கத்தின் மூலமாக என்ன வந்து மரங்கள் நடப்பட வேண்டும். அதுக்கு நானும் என்னுடைய மாணவர்களும் எல்லா விதத்திலும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் சார். எங்கள் மாணவர்களை கூப்பிட்டுக்கோங்க. குழி தோண்ட செடி நடையெல்லாம் ரெடியா போலாமா? சரி, இந்த நாளிலேயே விதையோடு விளையாடுவோம், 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 விதைகளோடு விளையாடுவோம்.